எபினேசர் நீர்தானையா, இதுவரை உதவி நீரே. எபினேசர் நீர்தானையா, இதுவரை உதவி நீரே. எல்ரோயி எல்ரோயி என்னையும் கண்டீரே, எப்படி நான் நன்றி சொல்வேன். நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே. இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை உதவி நீரே. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. ஆமென். கர்த்தருடைய வார்த்தைகளிலிருந்து ஒன்று சாமுவேல் ஏழாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தை நாம் பார்க்கிற போது, அப்பொழுது சாமுவேல் ஒரு கல்லை எடுத்து மிஸ்பாவுக்கும் சேனுக்கும் நடுவே நிறுத்தி, இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி அதற்கு எபினேசர் என்று பெயரிட்டான் என்று நாம் பார்க்கிறோம். எனக்கு பிரியமானவர்களே, இங்கு சாமுவேல் மிஸ்பாவுக்கும் சேனுக்கும் நடுவே ஒரு கல்லை நிறுத்தி இம்மட்டும் கர்த்தர் நமக்கு உதவி செய்தார் என்று சொல்லி அதற்கு எபினேசர் என்று பெயரிட்டானாம். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மிஸ்பாவுக்கும் சேனுக்கும் நடுவே ஒரு கல்லை நிறுத்துகிறார். எனக்கு அன்பானவர்களே, இந்த மிஸ்பாவை நாம் கூர்ந்து கவனிக்கிற பொழுது, இந்த சம்பவத்திற்கு முன்பாக ஒரு இருபது ஆண்டுகளை நாம் பார்க்கிற பொழுது, மிஸ்பாவிலே மரண ஊளை காணப்படுகிறது, மிஸ்பாவிலே சடலங்கள் காணப்படுகிறது, மிஸ்பாவிலே இரத்த வெள்ளம் காணப்படுகிறது, மிஸ்பாவிலே துக்கமும் அழுகையின் கூக்குரலும் காணப்படுகிறது. காரணம் என்ன என்று பார்க்கிற பொழுது, பெலிஸ்தியருடைய கரம் இஸ்ரவேலர்களுக்கு விரோதமாய் ஓங்கி எழும்பி இஸ்ரவேலர்களை அழித்து போடுகிறார்கள். எனக்கு பிரியமானவர்களே, இஸ்ரவேலர்கள் கொத்து கொத்தாக கொத்து கொத்தாக மாண்டு போயிருக்கிறார்கள். எனக்கு அன்பானவர்களே, மிஸ்பா என்னும் வார்த்தையின் அர்த்தம் காவற் கோபுரம் என்று அர்த்தம். அதாவது மிஸ்பா என்னும் இடம் இராணுவ வீரர்கள் சண்டையிடும் ஸ்தலமாயிருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, மிஸ்பாவிலே இஸ்ரவேலர்கள் பெலிஸ்தியரால் கிட்டத்தட்ட இருபது ஆண்டு காலம் தோற்று போய் மாண்டு போயினர். என மாணவர்களே, இரத்த வெள்ளமும் மரண ஊளையும் சடலங்களும் துக்கமும் கண்ணீரும் நிறைந்ததாய் மிஸ்பா காணப்படுகிறது. இஸ்ரவேலர்கள் தோற்று போவதற்கு காரணம் என்ன? இஸ்ரவேலர்கள் பெலிஸ்தியரிடத்தில் தோற்று போய் மாண்டு போவதற்கு காரணம் என்ன? தேவன் ஏன் இஸ்ரவேலர்களை கைவிட்டார் என்று பார்க்கிற பொழுது, இஸ்ரவேலர்கள் கர்த்தரை தொழுது கொள்ளுவதை விட்டு, தேவனை ஆராதிப்பதை விட்டு, அஸ்தரோத்தையும் பாகாலையும் விக்கிரகங்களை வணங்கி ஆராதிக்க முற்பட்டார்கள். எனவே கர்த்தர் கோபம் உண்டு அவர்களை விட்டு விலகினார். கர்த்தர் அவர்களை விட்டு விலகினபடியால் தேவனுடைய கரம் அவர்களுக்கு உதவி செய்யவில்லை. பெலேஸ்தியரால் அதமாக்கப்பட்டார்கள் இஸ்ரவேலர்கள். இப்பொழுது சாமுவேல் இஸ்ரவேலர்களை வரவழைக்கிறார். சாமுவேல் இஸ்ரவேலர்களை வரவழைத்து இஸ்ரவேலர்களோடு இப்படி பேசுகிறார். நீங்கள் கர்த்தரிடத்தில் திரும்பி உங்கள் முழு இருதயத்தோடும் அவரை ஆராதிப்பீர்களாகில், விக்கிரகங்களை விட்டும் அஸ்தரோத்தை விட்டும் பாகாலை விட்டும் தேவனிடத்தில் திரும்புவீர்களாகில், அப்பொழுது கர்த்தர் பெலிஸ்தருடைய கையிலிருந்து உங்களை விடுவிப்பார் என்று சாமுவேல் இஸ்ரவேலர்களோடு சொல்லுகிறார். எனக்கு பிரியமானவர்களே, தேவ மனிதனாகிய சாமுவேலின் வார்த்தைகளை கேட்ட இஸ்ரவேலர்கள் இப்பொழுது தேவனிடமாய் திரும்பி தேவனை நோக்கி ஜெபிக்கிறார்கள். சாமுவேல் என்னும் தேவ மனுஷன் இப்பொழுது இஸ்ரவேலர்களை நோக்கி, நீங்கள் யாவரும் மிஸ்பாவிலே கூடுங்கள், அங்கே தேவனை நோக்கி மன்றாடுவோம் என்று அழைப்பு கொடுக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, மிஸ்பாவிலே இஸ்ரவேலர்கள் யாவரும் வந்து தேவனுடைய சந்நிதியிலே அமர்ந்து தேவனை நோக்கி கெஞ்சி மன்றாடுகிறார்கள். என்ன என்று பார்க்கிற பொழுது, கர்த்தாவே உமக்கு விரோதமாய் பாவம் செய்தோம் என்று தேவனை நோக்கி மன்றாடுகிறார்கள். எனக்கு அன்பானவர்களே, இஸ்ரவேலர்கள் இப்பொழுது மிஸ்பாவிலே கூடியிருக்கிறார்கள் என்பதை அறிந்த பெலிஸ்திய அதிபதிகள் இப்பொழுது இஸ்ரவேலர்களை அதமாக்கும்படிக்கு அவர்களுடைய இராணுவத்தை அனுப்புகிறார்கள். இப்பொழுது பெலிஸ்தியர் வருகிறார்கள் என்பதை அறிந்த இஸ்ரவேலர்கள் பயந்து நடுங்கி சாமுவேலை நோக்கி கெஞ்சுகிறார்கள். தேவனை நோக்கி எங்களுக்காக ஓயாமல் ஜெபம் செய்யும், பெலிஸ்தியர்கள் எங்களை கொன்று போட்டு விடுவார்கள் என்று சாமுவேலை நோக்கி வேண்டிக் கொள்ளுகிறார்கள். ஆகிய சாமுவேலு பால் குடிக்கும் ஆட்டுக்குட்டியை தேவனுக்காக தகன பலியாக செலுத்துகிறார். அப்பொழுது தேவன் சாமுவேலுக்கு மறு உத்தரவு அருளுகிறார். மிஸ்பாவிலே கூடியிருக்கும் இஸ்ரவேலர்களை கொன்று போடும்படிக்கு வருகிற பெலேஸ்தியருடைய இராணுவங்கள் மிஸ்பாவை நெருங்கின உடனே கர்த்தர் அவர்களுக்கு விரோதமாய் எழும்பினார். ஆம், மகா பெரிய இடிமுழக்கங்களை அவர்கள் மீது முழங்க பண்ணினார். அப்பொழுது பெலிஸ்தியர் விழுந்து போனார்கள். எனக்கன்பானவர்களே, பெலிஸ்தியர் எப்பொழுது விழுந்து போனார்களோ அப்பொழுது கர்த்தர் அவர்களை இஸ்ரவேலர்களுடைய கரங்களிற்குள் ஒப்பு கொடுத்தார். ஆம், எனக்கன்பானவர்களே, இஸ்ரவேலர்கள் பெலிஸ்தியரை துரத்தி முறித்து போட்டார்களாம். ஆமேன், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆம், எனக்கு பிரியமானவர்களே, தொடர்ந்து இருபது வருஷம் பெலிஸ்தியரிடத்திலே தோற்று போய் அவமானப்பட்டு அதமாக்கப்பட்ட இஸ்ரவேலர்களுக்கு கர்த்தர் அன்று ஜெயத்தை கொடுத்தார். ஆமேன், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பெலிஸ்தியர்களை இஸ்ரவேலர்கள் முறியடித்தார்கள். ஆமேன். காரணம் என்னவென்றால் காரணம் என்னவென்றால் அவர்கள் தேவனிடமாய் திரும்பினார்கள். ஆமேன், ஆமேன். அவர்கள் தேவனிடமாய் திரும்பி தேவனையே முழு இருதயத்தோடு ஆராதித்து தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்தோம் என்று அவர்கள் செய்த தவறை தேவனிடத்தில் ஒப்புக்கொண்டார்கள். கர்த்தர் அவர்கள் பட்சமாய் நின்று சத்துருக்களை அவர்களுடைய கரங்களில் ஒப்புக் கொடுத்தார். ஆமேன். அதற்கு முன்பு மிஸ்பாவிலே அழுகையின் கூக்குரல், அதற்கு முன்பு மிஸ்பாவிலே இரத்த வெள்ளம், அதற்கு முன்பு மிஸ்பாவிலே இஸ்ரவேலர்கள் கொத்து கொத்தாக கொத்து கொத்தாக மரித்து போனார்கள். சடலங்கள், கல்லறைகள். ஆனால் அந்த மிஸ்பாவிலே தேவன் அவர்களுக்கு உதவி செய்தார். ஆமேன், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த பெலிஸ்தியர்களுக்கு அவர்கள் பயந்தார்களோ அந்த பெலிஸ்தியரை அவர்களை துரத்தினார்கள். ஆமேன், ஆமேன், ஆமேன். இன்றைக்கு சத்துரு உங்களை பயப்படுத்துகிறான் என்றால் நீங்கள் பயப்படுகிறவர்கள் அல்ல, சத்துருவை துரத்துகிறவர்களாயிருக்கிறீர்கள். ஆமேன். சத்துரு என்ற உடனே எதிர்த்து வீட்டுக்காரன் என்று நினைப்பீர்களோ, இல்லை நம் உறவுகள் என்று நினைப்பீர்களோ? அல்ல. சத்துரு உங்கள் விரோதியான பிசாசானவன். அவனை துரத்துகிறவர்களாய் நாம் மாறிவிடுகிறோம். ஆமேன், ஹல்லேலூயா. இன்றைக்கு நம் வாழ்க்கையிலே தேவனுடைய சகாயத்தை பெற்றுக்கொள்ளாதபடிக்கு தொடர்ந்து நம் வாழ்க்கையிலே தோல்வியை தழுவுகிறோம் என்றால், துக்கமும் அழுகையின் கூக்குரலும் நம் இல்லங்களுக்குள் இருக்கும் என்றால், அதற்கு காரணம் தேவன் நமக்கு உதவவில்லை என்று அர்த்தம். தேவன் நமக்கு உதவவில்லை என்றால் நாம் அவர் கிருபை பெற்றுக்கொள்ளாதபடிக்கு, அவர் உதவியை பெற்றுக்கொள்ளாதபடிக்கு அவருக்கு அருவருப்பான காரியம் ஏதோ ஒன்று நமக்குள் இருக்கிறது என்பதை நாம் அறிய வேண்டும். சாமுவேல் இஸ்ரவேலர்களோடு சொன்னார், உங்கள் முழு இருதயத்தோடும் அவரை ஆராதியுங்கள், அஸ்தரோத்தை விடுங்கள், விக்கிரகங்களை விடுங்கள், பாகாலை விடுங்கள் என்று தேவ மனுஷனாகிய சாமுவேல் அவர்களுக்கு அறிவுறுத்தினபடியே அவர்கள் அவைகளை விட்டு கர்த்தரிடமாய் திரும்பி முழு இருதயத்தோடு அவரை ஆராதித்து அவரிடத்தில் அவர்களை ஒப்பு கொடுத்தனர். கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தோம் என்று அவர்கள் மிஸ்பாவிலே தேவனை நோக்கி மன்றாடி ஜெபித்தனர். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கு தேவனுக்கு விரோதமான, அவருக்கு அருவருப்பு தரக்கூடிய காரியங்கள் நம் வாழ்க்கையில் இருக்கும் என்றால், இன்றைக்கு அவரை நோக்கி உமக்கு விரோதமாய் இந்த பாவம் என்னில் இருக்கிறது, என்னை மன்னித்தருளும் என்று சொல்லுகிற பொழுது, கர்த்தர் அன்றைக்கு இஸ்ரவேலர்களுக்கு கொடுத்த வெற்றியை உங்கள் வாழ்க்கையிலே தருவார். ஆமென், ஹல்லேலூயா. நிச்சயம் அவர் உங்கள் வாழ்க்கையிலே தருவார். வழிமாறி போன இளையகுமாரன் தகப்பனை தேடி வந்த பொழுது, பரத்துக்கு விரோதமாகவும் உமக்கு முன்பாகவும் பாவம் செய்தேன் என்று ஒப்புக்கொண்டான். அப்பொழுது தகப்பன், பரம தகப்பனாகிய தேவன் அவனை கட்டி அணைத்து முத்தம் செய்தார். தகப்பனுடைய இரக்கத்தை அந்த இளையகுமாரன் பெற்றான். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடையான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விலகுகிறவன் இரக்கம் பெறுவான். இன்றைக்கு பாவங்களை அறிக்கை செய்வோம், நம் மீறுதல்களை அறிக்கை செய்வோம். அறிக்கை செய்த நாம் அவைகளை விட்டு விலகி தேவன் பக்கமாய் திரும்புகிற போது தேவன் நம் பட்சத்திலிருந்து நமக்கு வெற்றியை தருவார். ஆமென். நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் நமக்கு ஜெயம் தருகிற தேவன். அவர் நம் பட்சத்திலிருந்து நமக்கு ஜெயத்தை கொடுப்பார். சத்துருவை துரத்துவோம். எதை கண்டு நாம் பயந்தோமோ அதை நாம் துரத்துவோம் இயேசுவின் நாமத்தால். ஆமேன், ஆமேன். இம்மட்டும் கர்த்தர் நமக்கு உதவி செய்தார் என்று கல்லை நாட்டி அதற்கு எபினேசர் என்று சாமுவேல் பெயரிட்டார். எனக்கு பிரியமானவர்களே, ஆம், அவர் செய்த நன்மைகளை நம் வாழ்க்கையிலே நாம் நினைவு கூர்ந்து வாழ வேண்டும். இம்மட்டும் உதவி செய்த தேவன் இனிமேலும் நமக்கு உதவி செய்வாராக. அவர் நமக்கு உதவி செய்ய வேண்டும் என்றால் நாம் அவரை முழு இருதயத்தோடு ஆராதிக்க வேண்டும். அவரை விட்டு விலகாத ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். அப்பொழுது கர்த்தர் நம் பட்சத்தில் அவருடைய பராக்கிரமம் மிகுந்த காரியங்களை செய்வார். அவருடைய ரட்சிப்பை நமக்கு காண்பிப்பார். அவர் உதவியை நமக்கு செய்வார். அவர் உதவியை நமக்கு தந்தருளுவார். இம்மட்டும் உதவி செய்த தேவன் இனிமேலும் நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.